அன்றில் அவனோ அத்தியாயம் எட்டு. அன்று வார இறுதி நாள், விடுமுறை என்பதால் ஓய்வாக சோஃபாவில் அமர்ந்து தன் கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள் தமிழினி. அவளை கண்டு அங்கு வந்து அமர்ந்த திருத்தணி மெல்ல பேச்சினை எடுக்க ஆரம்பித்தார். சாப்பிட்டீங்களா மாமா? ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? நாள் முழுக்க முழுக்க ரெஸ்ட் தானே தமிழு என்க மெல்லிய புன்னகை ஒன்றை வீசினாள். தமிழு தயங்க, சொல்லுங்க மாமா. உனக்கு பொருத்தமான மாப்பிள்ளை போட்டோவும் ஜாதகமும் வந்திருக்கு, நீ கொஞ்சம் பாக்குறியா? உனக்கு பிடிக்கலன்னா வேண்டாம், நாங்க கட்டாயப்படுத்தல. மாமா எனக்கு கூற வந்தவள் ஏதோ சத்தம் கேட்டு திரும்ப பின்னே மொட்டை மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த தீபனை கண்டாள். கடைசியாக வசந்த் தன்னிடம் பேசியதால் அலுவலகத்தில் இவன் தன்னை கத்தியது நினைவுக்கு வர வெறுப்பேற்றுவது போல், மாமா சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, நான் நீங்க விருப்பப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா மாப்பிள்ளை யாருன்னு நானே தேடிக்கிறேனே, இந்த போட்டோ எல்லாம் வேண்டாம் என்க. அப்போது அவரின் நினைவில் சட்டென அன்று தன் மனைவி யாரோ ஒருவனின் புகைப்படம் தமிழினி அறையில் இருந்தது என்று கூறியது நினைவுக்கு வந்தது. அம்மாடி, உங்க ஆபீஸ்ல உனக்கு யாரையும் பிடிச்சிருக்காமா? கேட்க அவளின் பதிலறியும் ஆவலில் மெல்ல கடந்து சென்றான் தீபன். அதனை புரிந்து கொண்ட தமிழினி, ஒரு விதத்துல நீங்க சொல்றதும் சரிதான், என் ஆபீஸ்ல ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, ஆனா என்னால இப்ப எதுவும் சொல்ல முடியாது என்றாள். அவளின் மனமோ என்னதான் தன்னை வெறுத்து ஒதுக்கி காயத்தை பரிசோலித்து விட்டு சென்றவனாக இருந்தாலும் வருடங்கள் கடந்தாலுமே மனமோ இவனைத்தானே சுற்றுகிறது. நான் வேணா அந்த பையன்கிட்ட பேசட்டுமா கேட்க அப்பா இடையில் குறுக்கே வந்தான். அவன்தான் பேசுவதை கேட்கிறான் என்று தெரிந்தும் இப்படி குறுக்கே வருவான் என்பதை தமிழினி எதிர்பார்க்கவில்லை. சரி, வந்தவன் என்ன சொல்கிறான் அவளோடு காண அமைதியாக நின்றாள். என்னடா எதுக்கு கூப்பிட்ட? மகனிடம் தந்தை கேட்கவே, அது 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 தந்தி அடிக்க தாத்தா பாட்டி அத்தை என்ற மழலைகளின் அழைப்போடு சிறுவர்கள் உள்ளே ஓடி வந்தனர். சத்தம் கேட்டு திரும்ப அங்கே தன் மகளின் பிள்ளைகள் நால்வரும் ஓடி வருவதை கண்டவரோ பேசிக் கொண்டிருக்கும் வார்த்தைகள் அனைத்தையும் மறந்து தன் இருக்கரம் நீட்டி வரவேற்றார். வந்த பேரன் பேத்திகள் நால்வரும் தாத்தாவினை சுற்றி கொண்டு பின் அத்தையான தமிழினியையும் அணைத்துக் கொள்ள மூன்று வயது நிலனை தூக்கி கொண்டு கொஞ்சினாள். அத்தையை கண்டவாறு அப்படியே கொஞ்சும் பிள்ளைகளையும் கண்டு தீபன் நிற்க, டேய் தீபன் அவனை அழைத்தவாறு அவனின் சகோதரிகள் இருவரும் உள்ளே வந்தனர். ஹே வாங்க ரெண்டு பேரும், எப்படிடா இருக்க? நீ வந்தது வரணும்னு நினைச்சேன், ஆனா முடியல, இப்பதான் பிள்ளைகளுக்கு லீவ் கிடைச்சதுடா. சத்தம் கேட்டு மங்களமும் சமையல் அறையில் இருந்து வந்துவிட அதன் பின் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சந்தோஷமாக பேச ஆரம்பித்தனர். பொலிவிழந்த வீடு மழலைகள் வந்ததும் வண்ணப்பூக்களாய் ஜொலித்தது.
தங்களின் பிள்ளைகளை தீபனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க, ஆனால் முதல் முறை அவனை பார்த்ததால் அவனிடம் சரியாக ஒட்டவில்லை. தமிழினியை மட்டுமே சுற்றி சுற்றி வந்தனர். பிள்ளைகளோடு விளையாடிக் கொண்டு டைனிங் டேபிளில் பக்கம் சென்று அமர்ந்து கொண்டால், நீங்கள் பேசுவதற்கும் இந்த வீட்டிற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போன்று இருந்தது தமிழினியின் செய்கை. இருவர் அவளை சுற்றி விளையாட, இருவர் அவளிடம் போட்டி போட்டு கதையாய் கூற, அவர்களோடு ஒருத்தியாய் மாறி கொஞ்சிக் கொண்டிருந்தாள். ஏண்டா எங்களுக்கு வளகாப்பு போட்ட போதே நீ ஃபாரின் போனது, இப்பதான் உனக்கு வரணும்னு தோணுச்சோ? விடு தேஜா, இப்பவாவது வந்தானே. சரி, இங்க வேலை பாக்குறதா அம்மா சொன்னாங்களே, நீ வீட்ல இருக்க என்று இன்னொரு சகோதரி புவனிதா கேட்டாள். இன்னைக்கு லீவ். ஓ சரி, நீங்க பேசுங்க, நான் சமைக்கிறேன் என்ற மங்களம் எழுந்து செல்ல தானும் உடன் வருவதாய் தமிழினி உரைக்க பிள்ளைகளோ விடுவதாய் இல்லை. நீ வெளியில இல்லைனாலும் மாடிக்கு கூட்டிட்டு போய் விளையாடுமா இவங்களோட, நீ இருந்தாதான் சந்தோஷம், நானே சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கிறேன் என்று கூறி சென்று விட தன்னை துளைக்கும் ஒருவனின் பார்வையிலிருந்து தப்பிக்க பிள்ளைகளோடு மாடி ஏறிவிட்டாள் தமிழினி. அதன் பின் இரவு உணவினை அனைவரும் ஒன்றாக உண்ண குழந்தைகளுக்கு ஊட்டியவாறு தானும் உண்டாள். ஏனோ ஒரு வித்தியாசம். அது அவள் தங்களிடம் ஒட்டாததால் தோன்றுகிறது இல்ல, தன் சகோதரிகள் அவளிடம் சரியாக பேசுவதால் தோன்றுகிறதா என்று புரியவில்லை. அதிமுக்கிய ஆராய்ச்சியாய் அதனைத்தான் ஆராய்ந்து கொண்டிருந்தான். நேரம் செல்ல உண்டு முடித்ததும் சிறிது நேரத்திலே பிள்ளைகளுக்கு உறக்கம் தழுவ, அத்தை நான் இவங்களை கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறேன், இந்த வீட்டுக்கு வந்தா என்னைக்குமா எங்க கூட எல்லாம் படுத்திருக்கான், அவங்க அம்மா கூட தான் தூங்கி இருக்காங்களா, இவங்களுக்கு எப்பவும் நீதானமா முக்கியம், கூட்டிட்டு போத்தா என்றதும் புன்னகையோடு பிள்ளைகளோடு அழைத்து கொண்டு மாடி ஏறினாள். நான் தான் அத்தை பக்கம் படுப்பேன், நான் தான் படுப்பேன், நானு நானு என்று அப்போதே சண்டையிட்டு கொண்டே சென்றனர் குழந்தைகள். அவர்கள் செல்லவே, சரி சரி நேரமாச்சு, எல்லாரும் படுக்கலாம், காலையில இவங்க வேலைக்கு போக சாப்பாடு வேற ரெடி பண்ணணும், என்னங்க நீங்க தீபம் கூட படுத்துக்கோங்க, நீங்க ரெண்டு பேரும் எங்க ரூமுக்கு வாங்கடி என்ற மங்களம் பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு சென்றார். அப்பா கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க, உங்க மருமகளுக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்க சரி, தீவனுக்கு ஏன் பொண்ணு பார்க்க மாட்டேங்கீங்க? எதுக்குமா, நான் தெரிஞ்சே குழியில விழணுமா? அவனுக்கு அவனே பாத்துக்கலாம், நாங்க இனி அவனோட வாழ்க்கையில என்னைக்கும் குறுக்க வரவே மாட்டோம்ப்பா கூறிய திருத்தணி அங்கிருந்து சென்று விட்டார். அப்பா உன் மேல கோவத்துல பேசிட்டு போறாரு, நாங்க வேணா எங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசட்டா? அவ கல்யாணம் பண்ண போறதே எனக்கு பிடிக்கல, இதுல எனக்கு கல்யாணமா? லேசாக புன்னகை ஒன்றை வீசிவிட்டு உள்ளுக்குள் நினைத்து அமைதியாக சென்றான். மறுநாள் தமிழினி குழந்தைகளோடு கீழே வர அப்போதுதான் திருத்தணிக்கு மங்களம் காஃபி கொடுத்து கொண்டிருந்தார். அதுக்குள்ள தங்க பிள்ளைகளா எந்திரிச்சிட்டீங்களா நான்கு வயது பேரன் சுதர்ஷனை தூக்கி கொண்டு மங்களம் கொஞ்ச மற்றவர்களை சோஃபாவில் அமர வைத்தாள். அத்தா பால் இருக்குல்ல? ம் இருக்குமா. சுதர்ஷினி, நிலனு, ஸ்ரீமதி, உங்க எல்லாருக்கும் என்னென்ன வேணும்? ஆளுக்கு ஒன்றை கூறவே, அத்தை இவங்களை பாத்துக்கோங்க, நான் போய் இவங்க கேட்டதெல்லாம் கொண்டு வந்துடுறேன் கூறிய தமிழினி அங்கிருந்து சென்றுவிட, குட்டீஸை சமாளிப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை அவள் விட்டு சென்ற அடுத்த பத்து நிமிடத்தில் அறிந்து கொண்டனர் பெரியவர்கள் இருவரும். குழந்தைகளின் அன்னைகள் இருவரும் அன்னை மடி சுகம் என்பது போல் பிறந்த வீட்டிற்கு வந்ததும் படுக்க, தூங்க, வெட்டிக்கதை பேசவென்று நேரத்தை கழித்தனர். டேய் நில்லுடா, பாட்டியால ஓட முடியல, தாத்தா தோள்பட்ட வலிக்குதுடா, கீழே விழுந்துட போற மதி என்று குழந்தைகளை வைத்து மல்லுக்கட்ட ஒரே போல் அவர்களுக்கு பிடித்த கப்பில் பாலினை அங்கே கொண்டு வந்து வைத்தாள் தமிழினி. வந்தாச்சு வந்தாச்சு. சரி சரி, யார் இப்போ நல்ல பிள்ளையா சீக்கிரம் குடிக்கிறீங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு அத்தை புதுசா டிஷ் பண்ணி தருவேன், வாங்க வாங்க உட்காருங்க கூறியவளோ நால்வரையும் ஒன்றாக சோஃபாவில் அமர வைத்தாள். நீ சொன்னா மட்டும் கேக்குதுக, எங்களை தவிக்க வைக்குதுக இதுக. மங்களமோ புலம்ப புன்னகை உரித்தவளோ, நம்மளும் குழந்தையா மாறினாதான் இவங்களை சமாளிக்க முடியும் அத்த கூறியவாறு மெல்ல மெல்ல அவர்களுக்கு சூட்டினை குறைத்து பருகவும் வைத்தாள். நீ இன்னைக்கு ஆபீஸ் போறியா? பாட்டி அத்தை எங்க கூட தான் இருப்பாங்க, நாங்க ராட்டினம் காரு இந்தா இப்படி சுத்துவாங்கல்ல அங்கெல்லாம் நாங்க போவோம் என்று சைகையால் நிலன் செய்து காட்ட, சரி சரி அப்போ நான் டிஃபன் மட்டும் சமைச்சா போதும் அப்படிதானே கூறிய மங்களம் செல்ல பார்க்க, அத்தை அவங்களுக்கு கூறியவளின் வார்த்தைகளோ அப்படியே உள்ளுக்குள் சென்று விட்டது. செவிகளில் நன்றாகவே விழுந்தது. என் மகன் இருக்கிறத நானே மறந்து போயிட்டேன் பாரு. ஏலே தீபனே ஏலே அறையை பார்த்து குரல் கொடுக்க, இதோ வரேமா என்றவாறு வெளியே வந்தான். நீ இன்னைக்கு ஆபீஸ் போறியாப்பா? ஆமா, போகாம எப்படி இருக்க முடியும், கண்டிப்பா போறேன். ஏமா திடீர்னு கேக்குற? இல்ல தமிழ் போகலையா, அதான் நீயும் போகலன்னா இப்ப சமைச்சா மட்டும் போதும்னு நினைச்சு கேட்டுட்டேன்டா என்றதும் அவனின் பார்வையோ தமிழினியை காண அவளோ குழந்தைகளை மட்டுமே கவனித்துக் கொண்டிருந்தாள். என்னடா உனக்கு சமைக்கணுமா வேண்டாமா? இல்லம்மா நான் வெளியில சாப்பிட்டுக்கிறேன், என் ஒருத்தனுக்காகலாம் நீங்க லஞ்ச் ரெடி பண்ண வேண்டாம், நீங்க இப்ப போய் வேலையை பாருங்க போங்க என்றவன் திரும்பி தன்னறைக்கு சென்று விட்டான். பாட்டி சமைக்க போறாங்க, நம்ம எல்லாரும் போய் குளிச்சுட்டு வருவோமா? போங்க போய் அம்மா கிட்ட போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க போங்க என்றதும் நால்வரும் அங்கிருந்து ஓட, அத்தை நான் ஹெல்ப் பண்ணட்டுமா? சமையலறை பார்த்து குரல் கொடுத்தாள். வேண்டாமா, மாமா இருக்கார்ல பாத்துக்கிற, மாவு இருக்கு, இட்லி ஊத்தி வச்சு வெண்பொங்கல் போட்டு சாம்பார் சட்னி வச்சா போதும், நீ இவங்களை மட்டும் கவனிச்சுக்கோமா, எப்படியும் ஆத்தாளுக ரெண்டு பேரும் கவனிக்க போறதில்ல. விடுங்க அத்தை, அம்மா வீட்டுக்கு வர்றது ரெஸ்ட் எடுக்கத்தானே, நீங்களே பாத்தீங்க தானே பிள்ளைகளுக்கு ஒரு நிமிஷமே நம்மளால சமாளிக்க முடியல, அவங்க முழு நேரமும் சமாளிக்கணும்ல. பேசிக்கொண்டிருக்க ஆளுக்கு ஒரு உடையோடு மறுபடியும் ஓடி வந்தனர்.
அவர்களை தங்களை அறைக்கு அழைத்துச் சென்று குளிக்க வைக்க முயல அப்போதுதான் அவன் வெளியே உண்டு கொள்கிறேன் என்று கூறியது நினைவுக்கு வந்தது. உடனே தன் ஹேண்ட்பேக்கினை எடுத்தவள் ஒரு விசிட்டிங் கார்டு ஒன்றை எடுத்து அதில் பெரியவளான சுதர்ஷினியிடம் கொடுத்தாள். குட்டிமா, இத போய் உங்க மாமா கிட்ட கொடுத்துட்டு வரியா? மாமாவா? யார் அத்தது? கீழே உசாரமா ஒருத்தவங்க இருந்தாங்களா பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு, அவங்க கிட்ட. எனக்கும் பயமா இருக்கு, அவங்கள பார்க்கவே பிடிக்கல. ஏன் செல்லம்? உருன்னு இருக்காங்க, அப்பாவோட டாலா இருக்காங்க, எங்க கிட்ட பேசவே இல்ல, எங்களுக்கு எதுவுமே வாங்கி தரலையே. இதுக்கு முன்னாடி நீங்க யாருமே அவங்கள பார்த்தது இல்ல, புதுசா பாக்குறப்ப அப்படித்தாம்மா இருக்கும். நீங்க பாத்திருக்கீங்களா? ஒன்னாதான் இருக்கீங்களா? அப்ப ஏன் பேச மாட்டேங்க நீங்களுமேவும்? பாருடா, பெரிய பொண்ணு மாதிரி கேள்வி கேக்குற அத்தையவேவும். நான் பெரிய பொண்ணு தானே, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போறேன்ல. சரி தங்கம், நீங்க சீக்கிரம் போய் கொடுத்துட்டு வந்தா நான் நம்ம ஈவினிங் சுத்தி பார்க்க போக முடியும். சரிங்க அத்தை, இதோ போறேன் இப்பவே என்றவளோ அதனை வாங்கி கொண்டு ஓட மற்றவர்களை அழைத்து குளிக்க வைத்தாள். அதே நேரம் இங்கே அலுவலகம் செல்ல தயாராகி கொண்டிருந்த தீபனின் அறை கதவினை யாரோ தட்ட வரேன் என அழைத்து விட்டு சென்று திறந்தான். மாமா கிட்டதான் இதை கொடுக்க சொல்லிச்சு அத்தை தன் அன்னையிடம் கூறிக்கொண்டிருந்த சுதர்ஷினி கதவு திறந்ததும் அவனின் முன் கார்டினை நீட்டினாள். என்னதுடா குட்டிமா இது? அத்தை கொடுத்து விட்டுச்சு, இந்தாங்க வாங்கிக்கோங்க. நீட்டியவாறே இருக்க முன்னே தன்னையே கண்டு கொண்டிருந்த சகோதரிகளை கண்டவனோ அதனை வாங்க அடுத்த நொடி அங்கிருந்து ஓடிவிட்டாள். அதில் உணவகம் ஒன்றின் பெயர் ஆன்லைன் டெலிவரி செய்து தரப்படும் என்றிருக்க, என்னடா ஏதோ காடு மாதிரி தெரியுது? தேஜா சோஃபாவில் அமர்ந்தவாறே கேட்க, என்னோடதுதான், நேத்து மொட்டை மாடிக்கு போகும்போது கீழே விழுந்திருக்கும் போல, அதான் தடுமாறி கூறியவனோ கதவினை சாத்திவிட்டு மறுபடியும் அந்த கார்டினை கண்டான். அன்னையிடம் தான் பேசியதை கவனித்திருக்கிறாள். நினைக்கும் போது இதழில் புன்னகை பூக்க கிளம்பினான். அதன் பின் தமிழினியோ வீட்டில் பிள்ளைகளோடு பொழுதினை கழிக்க அலுவலகம் வந்த பின்னே அவள் இன்று விடுமுறை எடுத்தது நினைவுக்கு வந்தது. குழந்தைகளின் மீது அவள் வைத்த பாசம் நீண்ட மாதங்களுக்கு பின் வந்தாலும் அவளிடம் ஒட்டுக்கொள்கிறார்களே, இது போதுமே அவளின் குணமும் பாசமும் பண்பும் என்னவென்று அறிய. சார் என்னாச்சு? முன்னிருந்த கோப்பினை கண்டு சிரிப்பவனை கண்டு உதவியாளர் கேட்க, ஒண்ணும் இல்ல, சாரி, நான் செக் பண்ணிட்டு மெயில் சென்ட் பண்றேன், நீங்க போங்க உங்களோட கேபினுக்கு என்றதும் வந்தவரும் திரும்பி செல்ல தடுத்தான். சொல்லுங்க சார், இந்த ஹோட்டல் இதுக்கு முன்னாடி கூறும் போதே இதுவா ரொம்ப ஃபேமஸ், உங்களுக்கு எப்படி சார் இந்த ஹோட்டல் தெரியும்? யார் இந்த கார்டு கொடுத்தாங்க? இங்க இருக்கிற ஏகப்பட்ட பேர் இந்த ஹோட்டல்ல தான் சார் லஞ்ச் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க, தரமா இருக்கும் சாப்பாடு எல்லாம், வீட்டுல சாப்பிடுற மாதிரியே இருக்கும் சார். நீங்க ஆர்டர் பண்ணா ஒன் ஹவருக்கு முன்னாடியே பண்ணிருங்க, சூடா பேக் பண்ணி கரெக்டா கொண்டு வந்துருவாங்க.
சரி என்றதும் அவனும் செல்ல அந்த நம்பருக்கு அழைத்து உணவினை ஆர்டர் செய்தான். மதிய நேரம் குழந்தைகளுக்கு தேவையான உணவினை தன் கரங்களாலே அவர்களுக்கு பிடித்த வண்ணம் செய்து கொடுத்து அவர்களை உண்ண வைத்து தூங்கவும் செய்தாள். வார முதல் நாள் என்பதால் நாளைக்கு பார்க்குக்கு அழைத்துச் செல்கிறேன் என்றவள் இன்று மாலை கோவிலுக்கு செல்லலாம் என்றதும் சரி என்றனர். வீட்டுக்கு அருகில் இருக்கும் கோவில் என்பதால் அனைவரும் கிளம்பி நடந்தே சென்றனர். தன் அன்னைகளோடு பேசியவாறே பெண்கள் இருவரும் முன்னே செல்ல பிள்ளைகள் மற்றும் மாமனாரோடு பின்னே வந்தாள் தமிழினி. இவர்கள் ஓரமாக நடந்து செல்லவே கோவில் அருகே வந்துவிட எதிரே இருப்பதால் ரோட்டினை கடக்க முயன்றனர். இருசக்கர வாகனத்தை எதிரே வரும் யாருமே கவனிக்கவில்லை. வீதியில் இருக்கும் கோவில் என்பதால் அந்த சாலையில் கூட்டமும் இல்லை. பின்னே வந்த தமிழினி அப்போதுதான் நிமிர்ந்து பார்த்தாள். இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் வித்தியாசமாக, அதுவும் முன்னே நடந்து சென்ற மூவரையும் பார்த்தவாறே வருவது புரிந்தது. அவர்களும் கண்டவாறு அருகே நெருங்க இவர்கள் மூவரும் பேசிக்கொண்டே வர நொடிப்பொழுதுதான் வருபவனின் எண்ணம் புரிந்துவிட்டது தமிழினிக்கு. சுதாரித்துக் கொண்ட தமிழினி வேகமாய் முன்னே வர வெகு அருகில் நெருங்கியவர்களின் பின்னே அமர்ந்தவனும் கையை உயர்த்தி புவனிதாவின் தங்கச் சங்கிலியை பற்ற வந்தான். பூக்குடையில் இருந்த எலுமிச்சம்பழம் வெட்டும் கத்தியை எடுத்து தமிழினி வேகமாய் அந்த பூக்குடையை அவனின் மீதே வீச இவர்களின் பின்னிருந்த ஒருத்தி வந்து வீசுவாள் என்பதை அவர்களுமே எதிர்பார்க்கவில்லை. ஐயோ அம்மா என்றவாறு பயத்தோடு புவனிதா அலறி போய் நகர வந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவனும் முகத்தில் அடித்ததில் தடுமாறி வண்டியும் கவிழ்ந்தது. நொடி பொழுதுதான் அனைத்தும் நடந்துவிட்டது. குடும்பத்தினரை பின்னே வைத்துவிட்டு முன்னே வந்து விழுந்தவனின் முன் கத்தியை நீட்டியவாறு பதட்டத்தோடுதான் நின்றாள் தமிழினி. ஹேய் கத்த அங்கிருந்த சிலரும் வருவதை கண்டவர்களுக்கோ வண்டியும் வேண்டாம் எதுவும் வேண்டாம் என்ற நினைப்பில் அப்படியே தப்பித்து ஓடினர். அவர்கள் செல்லவே வேகமாய் திரும்பிய தமிழினி, அக்கா உங்களுக்கு ஒண்ணும் இல்ல தானே? பதட்டத்தோடு அவளை ஆராய்ந்தவாறே கேட்க கூட்டமும் கூடி என்னவோ ஏதோ என்று அங்கே பேச ஆரம்பித்தனர். குழந்தைகளும் மிரட்சியோடு இருக்கவே, நல்ல வேலைத்தா இந்த புள்ள பாத்துருச்சு, ஏழு எட்டு பவுன் இருக்கும் போலயே, இப்படியாமா வர்றது என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாக கூற கீழே விழுந்த பூக்குடையை மட்டும் எடுத்தாள் தமிழினி. நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க, குழந்தைங்க பயந்து போச்சு அக்கா, வாங்க மாமா அத்தை, நன்றிங்க எல்லாருக்கும். சுற்றி இருப்பவர்கள் உதவவில்லை என்றாலும் உடனே வந்தார்களே, அதை எண்ணி கூறி தன் குடும்பத்தாரினை அங்கிருந்து அழைத்துச் சென்றாள். தலைக்கு வந்தது தலப்பாகையோடு சென்றது என்பார்களே, அது இதுதான் போல. கெட்டதிலும் நல்லதாய் யாருக்கும் ஒரு விபத்தும் நேர்பட ஏற்படவில்லையே என்ற எண்ணத்தோடு வீட்டிற்கு சென்றனர். நன்றி.